தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து ஆறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆவணி இரண்டு பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் காலை பத்து மணி ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் ஆயுஷ்மான் ஐந்து நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை, சௌபாக்கியம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. கரணம் கரசை இருபத்து நான்கு நாளிகை முப்பத்து ஒரு வினாளிகை, வனிசை ஐம்பத்து இரண்டு நாளிகை இருபத்தி ஏழு வினாளிகை, அகஸ் முப்பது நாளிகை நாற்பத்து ஒன்பது வினாளிகை, தியாஜியம் பத்தொன்பது நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை, சிரார்த்த திதி சூன்யம். யோகினி தென்மேற்கு தெற்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு நான்கு நாளிகை ஐம்பத்தாறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், புகழ் பெறுவீர்கள். புத்திரர்களால் மேன்மை உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பணப்புழக்கம் உண்டு. ரிஷபம், நல்ல செயல்கள் செய்வீர்கள். பிரத்தியாருக்கு உதவுவீர்கள். அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. தொழிலில் மேன்மை உண்டு. மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், தன யோகம் கூடும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். காரிய ஜெயம் உண்டு. வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. சிம்மம், பெண்களால் அனுகூலம் கூடும். வாழ்க்கை துணைவராலும் அனுகூலம் கூடும். நற்செயல்கள் புரிவீர்கள். கன்னி, அதிர்ஷ்டம் அதிகம் உண்டு. தைரியசாலியாக காணப்படுவீர்கள். திட மனதுடன் செயல்படுவீர்கள்.
துலாம், லாபம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டமும் உண்டு. சுப செயல்கள் செய்வீர்கள். அந்நிய மனிதர்களால் அனுகூலம் ஏற்படும். விருச்சிகம், அரசாங்க அனுகூலம் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு. மனோ திடத்துடன் செயல்படுவீர்கள். தனுசு, நல்லவர்களுடன் தொடர்பு கிட்டும். இனிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆன்மீக அனுகூலம் கிட்டும். மகரம், காரிய ஜெயம் உண்டு. வாக்கு சாதுரியமும் உண்டு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செயல்படுத்துவீர்கள். கும்பம், வாழ்க்கை துணைவரது அனுகூலம் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் கூடும். தொழில் வேலை வகையில் லாபம் உண்டு. மீனம், நண்பர்களால் அனுகூலம் உண்டு. எதிரிகளை வெல்லுவீர்கள். காரிய வெற்றி உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.